அனைவருக்கும் வணக்கம். திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக தலைமையிலான இந்திய கூட்டணியின் நாடாளுமன்ற வேட்பாளராக துரை வைகோ ஆகிய நான் தீப்பெட்டி சின்னத்தில் போட்டி போடுகிறேன். நம்முடைய வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னார். இங்க வாட்டர் டேங்க் இது பண்ணது, பிளஸ் இங்க அமைச்சர் அண்ணன் சொன்ன மாதிரி இங்க மருத்துவமனை புதிய கட்டடம் எழுப்புனதெல்லாம் சொன்னார். அப்ப நம்முடைய அக்கா திடீர்னு இங்க இருந்துகிட்டு குளத்தை பண்ணணும்ல, குளத்தை செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி வசப்பட்டு பண்ணாங்க. எப்பயுமே கோபம் இருக்கிறதுல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு செஞ்ச பிறகு இப்படி சொல்றாங்களேங்கிற ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு சங்கோஜம் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. எத்தனோ எம்எல்ஏக்கள்லாம் வந்து பாக்குறது கூட இல்லம்மா. நீங்க தமிழ்நாட்டுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். நீங்க தமிழ்நாடு இந்தியா முழுக்க வந்து நீங்க ஜெயிச்சது பிறகு யாரும் எட்டி பாக்குறது கிடையாது. இப்படி வந்து உங்களை பாக்குற உங்க எம்எல்ஏ இருக்கட்டும், அமைச்சரா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நல்ல அரசியல்வாதிகள். நீங்க வந்து இவ்வளவு செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஒன்று சொல்லும் போது அவங்களுக்கு மன சங்கடப்படும், இவ்வளவு செஞ்சோம் ஒன்று சொல்றாங்களேங்கிறது. இன்னைக்கு பல தடவை இங்க வந்திருக்கேன், நீங்க ஒரு தடவை சொல்லியிருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன்னு சொல்றாரு. இன்னொன்னு என்னன்னா, அமைச்சர் டக்குனு அதுக்கு ஒரு பதிலும் கொடுத்துட்டாரு. அவருடைய ஏற்பாட்டிலேயே 1 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கி சரி பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. அமைச்சருக்கு நான் நன்றி சொல்லிடுறேன். ஏன்னா எம்பிக்கு வந்து வெறும் 5 கோடி தான். 5 கோடி வச்சுட்டு 6 சட்டமன்றத்தை வந்து பண்ண முடியாது நிதி. நான் தான் நினைச்சிட்டேன் போச்சா, இங்க ஒரு 50 லட்சம் போச்சா நினைச்சிட்டு இருந்தேன். அமைச்சர் உதவி பண்ணிட்டார் நமக்கு. ரொம்ப சந்தோஷம். ஒரு ஆரம்பிக்கும் போதே ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டில் தான் இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். நமக்கான ஒரு ஆட்சி தான் நம்ம முதலமைச்சர் தந்துட்டு இருக்கிறார். இங்க கிராம பகுதி சுத்தி விவசாயம் நடந்துட்டு இருக்கு. விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாரும் விவசாயிகளும் விவசாய தொழிலாளிகள் தான். விவசாயம் இல்லாத நேரத்துல விவசாய தொழில் எதை பார்த்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க? 100 நாள் வேலை திட்டம். 100 நாள் பார்த்தீங்கன்னா இங்க கிடைக்கிறது கிடையாது. 60 நாள், 50 நாள், 20 நாள் அப்படி வேலை செஞ்சாலும் சம்பளம் ஒழுங்கா வர்றது கிடையாது. இதுக்கு யாரு காரணம்? தமிழக அரசு கிடையாதுமா. இதுக்கு 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதி எங்கிருந்து வரணும்? டெல்லியில இருந்து வரணும். எல்லா மாநிலங்களுக்கும், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா மாநிலங்களுக்கும் மத்திய அரசு தான் அந்த நிதி ஒதுக்குறாங்க. 10 வருஷமா நமக்கு உண்டான நிதியை வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை வந்து மோடி குறைச்சிட்டே வர்றாரு. ஏன் குறைக்கிறாருன்னு காரணம், அதுக்கு ஒரு காரணத்தை வச்சிருக்கிறாரு. இது பேர், முழு பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். மகாத்மா காந்தியை கொன்னது யாரு? நாதுராம் கோட்சே. கோட்சே யாருன்னா இந்த RSS BJP காரன். அதனால என்னன்னா இந்த காந்தி பேர்ல இருக்கே, இது காங்கிரஸ் இயக்கம் கொண்டு வந்தது, இந்த திட்டத்தை முழுமையா நம்ம அழிச்சு விடணும்னு சொல்லிட்டு வருஷா வருஷம் அதுக்கு உண்டான நிதியை குறைச்சிட்டே வர்றாரு. இனி ஒரு 5 வருஷம் போச்சுன்னா அந்த 100 நாள் வேலை திட்டமே இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு மோடி ஒரு மோசடியான ஒரு அரசு தான் நம்மளுடைய ஏழை ஜனங்களுக்கு வயிற்றில் அடிக்கிற அரசு தான் இந்த பாஜக அரசு. அவங்களுக்கு துணை போனவங்க யாரு? அவங்களோட கூட்டணி இருந்த 10 வருஷம் இருந்த யாருன்னு கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற அதிமுக காரங்க.
இப்போ அந்த தேர்தலுக்காண்டி இந்த ஓட்டு உங்ககிட்ட இந்த ஓட்டு வாங்குறதுக்காண்டி இன்னைக்கு நடிக்கிறாங்க. மறுபடியும் தேர்தல் முடிஞ்ச பிறகு பாஜக கூட சேரதான் போறாங்க. அவங்க வந்துன்னா உங்ககிட்ட ஓட்டு கேட்டீங்கன்னா தயவு செய்து பாஜக போடுற ஓட்டு ஒண்ணுதான், அதிமுக போடுற ஓட்டு ரெண்டும் ஒண்ணுதான். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் கேஸ், வீட்டுல வந்து கேஸ் சிலிண்டர் நமக்கு வாங்கணும். இப்ப இப்படி போறப்போ கேஸ் சிலிண்டர் விற்கிற விலையை பார்த்தீங்கன்னா பழையபடி விறகு கட்டிக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் உங்களுக்கு. எல்லா கிராமங்கள்லயும் ஏழை தாய்மார்களும் எங்கிட்ட வந்து சொல்றதுதான், ஐயா நீங்க திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க சொல்லி ஏதாவது இந்த கேஸ் விலையை குறைக்க முடியாது. அதான் சொன்னேன், கேஸ் வந்து எங்க கையில கிடையாது. பெட்ரோல் டீசல் கேஸ் இதெல்லாம் ஒன்றிய பாஜக அரசு அவங்க தான் பண்ணணும். 2024 தேர்தல் வரப்போது அப்போ ஒரு ஆட்சி மாற்றம், மோடியை வீட்டுக்கு அனுப்பணும்னா இதுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும் நமக்கு சொல்லியிருந்தேன் நானு. அதுக்கேத்தாப்புலதான் முதலமைச்சர் நம்ம சொல்லியிருக்கிறாரு. நம்ம காங்கிரஸ் இயக்கத்தின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும்? பெட்ரோல் லிட்டர் 75 ரூபாய்க்கு கொடுப்போம், டீசல் லிட்டர் 65 ரூபாய்க்கு கொடுப்போம், கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்க சொன்னது. ஆனா இந்த எலெக்ஷன் வந்ததுனால ஏமாத்துறதுக்காண்டி 10 வருஷமா செய்யாத எலெக்ஷனுக்காண்டி பெட்ரோல் டீசல் 2 ரூபா குறைக்கிறாங்க. நம்ம 75 ரூபாய் 65 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றோம். அவன் லிட்டர் 2 ரூபா குறைக்கிறேன்னு சொல்றான். கேஸ் சிலிண்டர் அதே மாதிரி 200 ரூபாய் ஏதாவது குறைச்சிருக்காங்க எலெக்ஷனுக்காண்டி. மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா கேஸ் சிலிண்டர் 1000 ரூபாய்க்கு போயிடும், பெட்ரோல் விலை இனி 150 ரூபாய்க்கு போயிடும். அதனால நீங்க யோசிச்சு பார்த்துக்கோங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு நான் சொல்றேன். நான் இப்ப 100 நாளைக்கு சொல்லிட்டு பேர் தான் 100 நாள், ஆனா 100 நாள் எங்கேயும் கிடையாது. 50 30 நாள் கூட கிடைக்கிறது கிடையாது. நம்மளுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி சரி, சகோதரர் ராகுல் காந்தி என்ன சொல்றாங்க? நாங்க இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், பாஜக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டால், மோடி வீட்டுக்கு அனுப்பினால் நம்மளுடைய 100 நாள் வந்து 150 நாள் கொடுக்குறோம்னு சொல்றோம். நம்ம 150 நாள் கொடுக்குறோம்னு சொல்றோம். சம்பளம் 400 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்றோம். நம்ம இது மக்களுக்காக செயல்படுகிற அரசு. விவசாயிங்க இந்த இடத்துல விவசாயம் நடக்குது இல்ல, விவசாய பாவம் விவசாயிங்க தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் இருக்க விவசாயிங்க விவசாய கடனை நீங்க ரத்து பண்ணுங்க, 75,000 கோடி கடனை ரத்து பண்ணுங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். 10 வருஷம் செய்யலாம். ஆனா கார்பரேட் கம்பெனிகள், அதானி அம்பானி கம்பெனிகளுக்கு 15 லட்சம் கோடிமா 15 லட்சம் கோடி கடனை வந்து ரத்து பண்ணியிருக்கு இந்த பாஜக அரசு. ஏழை எளிய மக்கள் வயிற்றில் அடிக்கிற அரசு தான் இந்த பாஜக அரசு. அவங்களுக்கு துணை போனவங்க இங்க அதிமுக காரங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வெளியில வந்திருக்காங்க. சும்மா அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மறுபடியும் சேர்ந்துருவாங்க அவங்க. அவங்கள நீங்க பாஜக போடுற ஓட்டு ஒண்ணுதான், அதிமுக போடுற ஓட்டு ஒண்ணுதான். நமக்காக உங்களுக்கு முதலமைச்சர் சொன்னார், நீங்க நினைக்கலாம் சொல்றாங்க செய்வாங்களான்னு. ஆனா சொன்னதை செய்யறவர் தான் முதலமைச்சர். உங்களை மாதிரி ஏழை தாய்மார்கள், ஏழை குடும்ப தலைவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் சொன்னார், செஞ்சாரா இல்லையா? இன்னைக்கு 1,15,00,000 ஏழை குடும்ப தலைவர்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் மாதம் 1000 ரூபாய் கிடைக்குது அவங்களுக்கு. அதுல விடுபட்ட சில பேருக்கும் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேற்று திருச்சிக்கு வந்த நம்முடைய அமைச்சர் சகோதரர் உதயநிதி வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார். இப்படிப்பட்ட உங்களுடைய ஏழை மக்களுக்காக செயல்படுகிற அரசு தான் திமுக அரசு. முதலமைச்சர் தான் அண்ணன் தளபதி. அவரின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நீங்க நம்முடைய அமைச்சர் சகோதரர் மெய்யநாதன் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நமது சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நம்முடைய அண்ணன் தொல் திருமா அவர்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். காங்கிரஸ் பொது உடைமை இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். எங்க தலைவர் வைகோ, எங்க அப்பா தான் வைகோ, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டு ஜனங்களுக்காண்டி, தமிழ்நாட்டின் வாழ்வார பிரச்சனைக்காண்டி 5.5 வருஷம் ஜெயிலில் இருந்தார். லஞ்ச ஊழல் புகாருக்காண்டி கிடையாது, உங்களுக்காண்டி வாழ்க்கையில 10% ஜெயிலில் இருந்திருக்கிறார். அவரின் வாய் அந்த திராவிட இயக்க போர்வால் தலைவர் வைகோ ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். இன்னொன்னு சொல்றோமா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி தான், ஆனால் உங்க புதுக்கோட்டையிலையும் ஒரு அலுவலகம், நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் இருக்கும். உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க எளிதில் சந்திக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த துரை வைகோ இருப்பார். இன்னொன்று சொல்றாங்க, வெளியூர்காரன் வெளியூர்காரன்னு சொல்றாங்க. வெளியூர்கார மனசு இருக்கணுமா, மக்களுக்கு சேவை செய்யற மனசு இருந்தா யாரா இருந்தாலும் பரவாயில்லம்மா. நீங்க அன்னை தெரசா வந்து ஐரோப்பால இருந்து வந்து இங்க வந்து இந்தியாவில வந்து சேவை செஞ்சாங்க. அவங்க நம்ம ஊருக்காரங்களா? மனசுன்னு நான் தமிழ்நாட்டுக்காரன், எங்க ஐயா தமிழ்நாட்டுக்காண்டி 5.5 வருஷம் சிறையில இருந்திருக்கேன். அவன் மகன் நான் செய்ய மாட்டேன். நான் மக்களுக்கு சேவை செய்யற மனசு இருந்தா போதும். இங்க சும்மா ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. திருச்சியில ஒரு ஆபீஸ் இருக்கும், இங்க புதுக்கோட்டையில ஆபீஸ் இருக்கும், கந்தர்வக்கோட்டையில ஆபீஸ் இருக்கும். உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக இந்த துரை வைகோ ஒரு செயல்படாங்கிற வாக்குறுதியை சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பண்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். எல்லா இடத்துக்கும் போக முடியாதுமா, நான் எல்லா இடத்துக்கும் போக முடியாது. இனி 10 நாள் தான் இருக்கு. நீங்க தாய்மார்கள் எனக்கு அக்காவா அம்மாவா இருந்து எல்லா ஊருக்கும் போய் சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க, நல்ல வேட்பாளர் கிடைச்சிருக்காரு, நம்ம அமைச்சருக்கோ நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கோ உறுதுணையா அவர் செயல்படுவாரு அப்படின்னு நீங்க சொல்லுங்க. அண்ணன் மணி இங்க வந்திருக்கிறாரு, ஒரு மூத்த திராவிட இயக்க ஒரு தலைவர், அவரின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். நன்றி, வணக்கம்.